Welcome to QB365. நம்ம கொஸ்டின் பேங்க்கில் 6th to 12th all study materials and videos upload பண்ணியிருக்கோம். இப்போ தான் நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது 12ஆம் வகுப்பு உயிரியல் தாவரவியல் பாரம்பரிய மரபியல் பாடத்தை வந்து முக்கியமான ஒரு மதிப்பெண் வினாக்கள் தான் விடைகளுடன் பார்க்க போகிறோம். புத்தகம் மற்றும் ஆக்கப்பூர்வமான வினாக்கள் தான் நம்ம பாடவாரியாக பார்த்துட்ருக்கோம். இப்போ மொத்த மதிப்பெண்கள் பார்த்தீங்கன்னா 50. முதல்ல நம்ம பார்க்க போகிறது சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுகதான் பார்க்க போகிறோம். ஒரு ஒரு கேள்விக்கும் பாருங்கள் 4 விடைகள் கொடுத்துருக்கோம். அதில் சரியான விடை ஏதோ அதை நீங்கள் கண்டுபிடிச்சி எழுதலாம். ஆனால் நம்ம அதுக்கான விடையும் நம்ம கொடுத்துட்டோம். கேள்வியை ஒரு தடவைக்கு 2 தடவை நல்லா படித்து பாருங்கள். அதுக்கான பதில் சரியாக இருக்கா அப்படின்றத நீங்கள் பார்த்துட்டே வாங்க. நாலாவது கேள்வியில் பின்வருவனவற்றில் எது பல்கூட்டு பாரம்பரியத்திற்கு உதாரணமாகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. மனிதர்களின் தோல் நிறம் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு பாடவாரியாக தான் வீடியோ போட்டுட்ருக்கோம். ஒரு மதிப்பெண் வினாக்கள், 2 மதிப்பெண் வினாக்கள்னு பார்க்காம இருக்கீங்கன்னா போய் செக் பண்ணி பாருங்கள். கேள்வியை ஒரு தடவைக்கு 2 தடவை நல்லா படித்து பார்த்துட்டு அதுக்கான விடை சரியாக இருக்கான்னு பாருங்கள். நம்ம தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் 2 பேருக்குமே தான் வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். இங்கிலீஷ் மீடியத்துக்கு ஆல்ரெடி போட்டோம், போய் செக் பண்ணி பாருங்கள். 10வது கேள்வி பாருங்கள். வெள்ளரியின் கனி நிறம் இதற்கு உதாரணமாகும் அப்படின்னா என்னன்னு பார்த்துக்கோங்க. முக்கியமான கேள்வி. உங்களுக்கு கேள்வி மற்றும் பதில்களோட வீடியோ போடுறது எவ்வளோ பயனுள்ளதாக இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். 14வது கேள்வியில் பாருங்கள். மெண்டலின் ஆய்வில் பட்டாணி தாவரத்தின் 7 பண்புகளை கட்டுப்படுத்தும் மரபணுக்கள் எத்தனை குரோமோசோம்களில் காணப்படுகிறதுனா 7 தான் வரும். அதிலே கொடுத்துருக்காங்க பாரு, 7 பண்புனா 7 ஞாபகம் வச்சுக்கோங்க. 15 கேள்விகள் பார்த்துட்டோம். அப்படியே பார்த்துட்டே வாங்க. நம்மக்கிட்ட பதில்களுடன் கூடிய அதிகபட்ச ஆக்கப்பூர்வமான வினாக்கள்லாம் இருக்குது. அப்படின்னா creativequestions சொல்லுவோம். புக்குக்குள்ளேருந்து எடுக்கிற எக்ஸ்ட்ரா கொஸ்டினை தான் நம்ம அப்படி சொல்லுவோம். இப்போல்லாம் பரீட்சையில் அதிகமாக கேட்குறாங்க கேள்விகள், அதுக்கான பதில்களோடு நம்ம போட்டுட்ருக்கோம். 20வது கேள்வி பார்த்துட்டோம். 23வது கேள்வி பாருங்கள். பாரம்பரியவியல் டேஸ் என்ற வார்த்தையை உருவாக்கியவர். ஜெனட்டிக்ஸ்னால் என்னென்னா பேட்சன் தான் உருவாக்கினார் ஜெனட்டிக்ஸ்ன்ற வார்த்தையவே. 25 கேள்விகள் பார்த்துட்டோம். நம்மக்கிட்ட முக்கியமான வினாக்கள், பயிற்சி வினாக்கள், புத்தக வினாக்கள்லாம் போட்டிருக்கோம். அப்படின்னா பயிற்சி வினாக்களுக்கெல்லாம் விடைகளோடு நம்ம போட்டிருக்கோம். டெஸ்ட் மாதிரி நீங்களே எழுதி பார்த்துக்கலாம். எழுதி பார்த்துட்டு அதுக்கான பதில் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. 33வது கேள்வி பாருங்கள். மரபணுக்களின் இடையீட்டு செயலை அறிமுகப்படுத்தியவர்னா டபிள்யூ பேட்சன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்.
இந்த வீடியோஸ்லாம் நீங்கள் மட்டும் பார்க்காம உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்துகிட்டே பாருங்கள். அவங்களும் ஒரு மதிப்பெண்களை நல்ல மார்க் வாங்கட்டும். இந்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல்ஸாக வேணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் டீட்டெயில்ஸ் கேட்டிங்கன்னா டீட்டெயில்ஸ் சொல்கிறோம். Study Materials வாங்கி படிங்க. 41வது கேள்வி பாருங்கள், பொறுத்துக்க கொடுத்துருக்கோம், சரியாக பொறுத்துங்க. நம்மளோட சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வந்தீங்கன்னா தான் நம்ம என்ன வகுப்புக்கு வீடியோ போடுறோன்னு உங்களுக்கு தெரியும். பார்த்துட்டே வாங்க. நீங்கள் நீட் எக்ஸாமுக்கு படிச்சுட்ருக்கீங்கன்னா அதுக்கான ஸ்டடி மெட்டீரியல்ஸும் நம்மக்கிட்ட இருக்குது. வேணுன்றவங்க கமெண்ட் செக்ஷனில் டீட்டெயில்ஸ் கேட்டிங்கன்னா சொல்கிறோம். 43வது கேள்வி, சரியான இணையை தேர்ந்தெடுதான். கரெக்டாக பார்த்துட்டே வாங்க கேள்விகளை. வேறு சேனல்களில் பார்த்தீங்கன்னா கேள்விகள் மட்டும்தான் போடுவாங்க, பதில்கள் நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். அதுக்கே உங்களுக்கு டைம் போயிடும், நீங்கள் படிக்க முடியாது. அதனால தான் நம்ம ஒரு ஒரு கேள்விக்கு கீழேயே பதில்கள் அப்படின்னு போட்டு வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறோம். நம்மளோட வீடியோவெல்லாம் தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. நீங்கள் பரீட்சையில் நல்ல மதிப்பெண்கள் வாங்கலாம். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க இந்த வீடியோஸ்லாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் QB365.